Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி சப்பாத்தி, இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு நம்ம பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம சட்னியாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க இந்த டேஸ்டியான பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிற நேரத்தில் நம்ம பீட்ரூட் சட்னிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாங்க. வடக்கடலை பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. வடக்கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. பூண்டு 5 பல் எடுத்திருக்கேங்க. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, 4 வரமிளகா, காஷ்மீரி மிளகா ஒரு 3 எடுத்திருக்கேங்க. காஷ்மீரி மிளகா ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். புளி வந்து நிறையா சேர்த்துற வேணாங்க, லெமன் சைஸ் அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா போதும். பீட்ரூட் சட்னிக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக தான் புளி சேர்க்குறோம். இப்போ சேர்த்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து மிதமான தீயில வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க, கருக விட்டுற வேண்டாம். இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வந்து நான் வதக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு உளுந்து, வடக்கடலை பருப்பு, வரமிளகாய் எல்லாம் நல்லா வந்து வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 25 போல் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை நான் வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நான் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா மாறி இருக்கணும். துருவி வச்சுருக்க பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் துருவாமல் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பீட்ரூட் வந்து நமக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் பீட்ரூட்டை வந்து நான் நல்லா வதக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் நான் நல்லா ஆற வச்சுட்டேன். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. நம்ம பீட்ரூட்லேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்த அளவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த பீட்ரூட் சட்னியை நான் பவுலில் மாற்றிக்கிறேங்க. ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துருக்கேங்க சட்னியில். இனி இந்த சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் தாளிக்கிறதுக்கு பேன் வச்சுருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க.
நீங்களும் இதே மெத்தடில் பீட்ரூட் சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thank you.